வாழைப்பழம் இருந்தால் மட்டும் போதும். பனானா வச்சு பஞ்சாமிர்தம் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அந்த வாழைப்பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணலை, அது அப்படியே வந்து எடுத்திருக்கேன். இது மேலே இருக்கிற ஸ்கின் எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நான்ஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன். இப்போது நெய் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் வந்து போட்டு செய்யும்போது சூப்பராக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் வந்து எடுத்துக்கிறேன். வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாங்கிட்டு வந்தது மீந்துச்சுன்னா இப்போ சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிடும்போது வந்து பழம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. மீந்துருச்சுன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் பண்ணாதீங்க. எல்லாமே வந்து சாப்பிட்றது தான், நம்ம வந்து வேஸ்டேஜ் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தை நம்ம அப்படியே வந்து நல்லா நெய்யில் வந்து போட்டுருவோம். நான் வந்து இதை கட் பண்ணலை, இந்த நெய்யிலே வந்து நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து மூடி போடணும். அதுக்கு முன்னாடி மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சால்ட்டு, எந்த ஸ்வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் வந்து சேர்க்கணும். நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டேன். இப்போது நம்ம இதுக்கு வந்து மூடி போட்டு மூடிடுவோம். போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா கருகெல்லாம் செய்யாது. அந்த பனானா நல்லா வந்து குக் ஆகிடும். நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம மசியறதுக்கு இது நம்ம இதை இந்த உடன் இது இருக்குது, அதை வச்சு நம்ம வந்து நல்லா அதை மசிச்சுக்கலாம். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதை வந்து திருப்பி விட்றேன். திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து திருப்பி வந்து மூடி போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சிம்மில் வந்து பண்ணிடலாம், ஹையில் வைக்க வேண்டாம். நல்லா பழம் வந்து பழுத்திருக்க பழம், அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்படியே நல்லா மசிஞ்சிடும். இதுலேயே நெய்யோடைய அந்த ஃப்ளவர் வேற லெவல் அட்டகாசமாக இருக்குது. வீடு ஃபுல்லாக ஸ்மெல்லு நல்லா இருக்குது. இப்போ நல்லா திருப்ப மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டு சின்ன குழி கரண்டிகளுக்கு தான் நெய் வந்து ஊற்றணும். இந்த நெய்யே போதும், எக்ஸ்ட்ரா நெய் வந்து ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த நெய்யிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது வந்து அடி பிடிக்கல. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிருந்தா பிளாக் ஆகிடும், கருகி போயிடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சிலேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிட்டு இல்லை ஸ்பூனில் ஸ்போக்கில் வச்சு கூட நம்ம வந்து மசிச்சுட்டு வந்து போகிறத விட இந்த மாதிரி வாழைப்பழத்தை நெய்யிலே நல்லா பண்ணிட்டு ஸோ இந்த மாதிரி மசிச்சு போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே நம்ம வந்து மசிக்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த மசிக்கும் போது அட்டகாசமாக இருக்கும். அந்த ஒரு வாழைப்பழம் அல்வா பஞ்சாமிர்தம்னு சொல்லலாம். வாழைப்பழம் இந்த மாதிரி நல்லா மசிச்சாச்சு. இப்போ தெரியுதுங்களா, நல்லா வந்து அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இப்போ இதை மசிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் கைட்டியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எசன்ஸ் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் ஊற்றிக்கலாம்.
ஏலக்காய் பவுடர் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஏலக்காவோடைய ஸ்மெல்லு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெமிக்கல்லாம் கிடையாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிராண்டு, குவாலிட்டியான பிராண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ப்ரௌன் சுகர் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தில் இனிப்பு அதிகமாக தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்த்து ஒரு அல்வா, அந்த அல்வா மாதிரி ஒரு அந்த டேஸ்ட் இருக்கும், அல்வா மாதிரி இருக்கும், பஞ்சாமிர்தமும் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பனானா டூ இன் ஒன் அப்படின்னா பஞ்சாமிர்தமாக ஃபீல் பண்ணலாம், அல்வாவும் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ஹை பண்ணிக்கலாம். நான் சிம் பண்ணிட்டு இருந்தேன். உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் போட்டுக்குங்க. சுகர் வந்து இதுக்கு வந்து நான் சஜஸ்ட் பண்ணல, சுகர் வந்து போடக்கூடாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை ரொம்ப இனிப்பு இருக்காது, அந்த ஸ்வீட் தன்மை வந்து இருக்காது. ஸோ அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து ஹை பண்ணிடலாம். ஹை பண்ணிவிட்டு இப்போது நல்லா இதை நல்லா மழை பெய்யுது, எல்லாருக்கும் காரசாரமாக சாப்பிடணும்னு தோணும். எனக்கு சம்டைமில் இனிப்பாக சாப்பிடணும்னு தோணும். எனி டைம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட் சாப்பிட பிடிக்கும். நான்ஸ்டிக் பேன் இருந்தால் இது வந்து பெஸ்ட்டு. நான் நான்ஸ்டிக் பேன் தான் வந்து இந்த மாதிரி செய்வேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஒட்டாத வருது பார்த்தீங்களா, இதை பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பக்கமும் பாருங்கள், இது ஒட்டாமல் இருக்குது. இப்போ வந்து சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு சும்மா ஜஸ்ட்டு ஒரு டூ செகண்ட், அதிகமாக வேண்டாம். இப்போ நல்லா இது பண்ணிடலாம். ஏன்னா அந்த நாட்டு சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா பாம் சுகர் மெல்ட் ஆகி அந்த பனானாவில் நல்லா ஒரு ஃப்ளவர் டேஸ்ட் இறங்குற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கைவிடாமல் கிண்டணும், அல்வாலாம் கிடையாது. இந்த பனானா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நம்ம அரைச்சிட்டு பேஸ்ட்டாக வந்து சேர்க்க போகிறோம். இந்த கொஞ்சம் கொஞ்சம் அங்கே வந்து லைட்டாக அது இது மாதிரி இருக்கும், பனானா மாதிரி தெரியும். அப்போ தான் பனானா வந்து பஞ்சாமிர்தமாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், ஆப்பிள், கொய்யாப்பழம் இதெல்லாம் வந்து சேர்ப்பாங்க, கிரேப்ஸு. இப்போது ரெடி ஆகிவிட்டது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் இருந்தால் போதும். சூப்பராக நம்ம banana two in one halwa பஞ்சாமிர்தம் செஞ்சு முடிச்சிடலாம். இது மேலே வந்து நட்ஸ் வந்து நீங்கள் வந்து சாப் பண்ணி வந்து போட்டுக்கலாம். எனக்கு நட்ஸ் வந்து பிடிக்காது, அதனால நான் வந்து போட மாட்டேன். வேணும்னா நீங்கள் வந்து முந்திரியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பாதாமோ பிஸ்தாவோ இனி ட்ரை ஃப்ரூட்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பவுலுக்கு வந்து மாற்றிடுவோம். நல்லா நெய் மதுக்கு மதுக்கு மிதக்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செரி சும்மா டெக்கரேட்காக வந்து எனக்கு வந்து செரி ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சென்டரில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான கலர்ஃபுல்லான two in one banana halwa banana பஞ்சாமிர்தம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நைவேத்தியமாக படைக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் சூப்பராக சுட சுட இருக்குது. ஸோ வந்து இது ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நான் ஆற வச்சு தான் வந்து சாப்பிட போகிறேன், இப்போயே சாப்பிட மாட்டேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன்.